கொடுத்துருப்பா. நாம இதில் மெயினாக பார்க்கறது என்னன்னா ஆண்டாளுடைய பக்தி மெயினாக, அடுத்தது தமிழனுடைய அழகு. நான் முதல்ல சொன்னேன் இந்த ஆரம்பத்திலேயே, பிள்ளைத்தமிழ் அப்படின்னு பாடினதே முதல் முதல்ல அந்த ஒரு இலக்கியத்தை கொண்டு வந்ததே பெரியாழ்வார் தான். அதற்கப்புறம் தான் நிறைய பிள்ளைத்தமிழ் வந்துருச்சு. இன்னைக்கு எல்லாருக்கும் பிள்ளைத்தமிழ் பாடுறது, அதாவது பிள்ளைத்தமிழ்னா குழந்தை பிறந்து ஆறு மாசத்துலேருந்து ஆறு வயசு வரைக்கும் தாள் ஊட்டி தாளாட்டி பால் ஊட்டி வளர்த்தல் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு அழகு. அதிலே தமிழினுடைய அழகை கொடுத்தவர்கள் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் தான். தமிழ் அப்படின்னா ஏற்றம் தரக்கூடியதாக இருந்தது ஆழ்வார்களாலும் நாயன்மார்களாலும் தான் ஏற்றம் பெற்றது. இதில் பக்தியோடு கலந்து கொடுத்ததுனால இது பரிமளிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பத்தாவது பாசுரம். பத்தாவது பாசுரம் நோற்று சுவர்க்கம். நோற்று சுவர்க்கம் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ. ஆல்வேஸ் we need change இல்லையா? சேஞ்ச் is inevitable அப்படின்னு. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், ஓப்பன் மைண்டடாக இரு. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள், ஒன்ஸ் அப்பான் எ டைம், கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய். நம்ம போன பாசுரத்திலே பார்த்தோம், இந்த அனந்தல் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ அப்படின்னு. ஆற்ற அனந்தலுடையாய் அரும் கலமே.